இது சும்மா Trailer தான்மா, மெயின் பிக்சர் என்ன பார்க்கலையே, கூடிய சீக்கிரத்துல பார்ப்பேன். இப்படி தாங்க பாகிஸ்தானை பார்த்து நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இவர் பேசின விஷயம் தான் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்தியா கிட்ட அடி வாங்கிட்டு பாகிஸ்தான் விழிப்பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அவர்கள் வந்து புஜ் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போயிருக்காருங்க. அங்க போன மனுஷன் அங்க வீரர்கள் எல்லாத்தையுமே மீட் பண்ணி பேசிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியா நாங்க வந்து Operation SINDOOR வந்து நடத்தினோம். இதுல நாங்க என்னதான் பலவிதமான நடவடிக்கைகளை நாங்க வந்து எடுத்திருந்தாலும் இது வெறும் Trailer தான், நாங்க மெயின் பிக்சரை தக்க சமயத்துல கரெக்டா வந்து காட்டுவோம் அப்படின்னு இந்த மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இவர் பாகிஸ்தானை பார்த்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து பாகிஸ்தானை இப்போ ஒரு சோதனையில தான் வந்து வச்சிருக்கோம். அந்த சோதனையில பாகிஸ்தானோட பிஹேவியர் எப்படி இருக்கு அப்படின்றத நாங்க வந்து வாட்ச் பண்ணி மானிட்டர் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்போம். அவங்களோட பிஹேவியர்ல எந்த விஷயமும் மாற்றம் இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, அவங்கள வந்து சும்மா விட்டுருவோம். இதே அவங்களோட பிஹேவியர்ல வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து தெரியுது, பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா நாங்க வந்து சும்மா விட மாட்டோம். எங்களோட நடவடிக்கையை நாங்க எடுத்தே வந்து தீருவோம். அப்பதான் நாங்க மெயின் பிக்சரை வந்து காட்டுவோம் அப்படின்னு இது மாதிரி நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. இவரோட பேச்சு கண்டிப்பா பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பீதியை வந்து ஏற்படுத்தியிருக்கோம். ஏன்னா நம்மளோட மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பயங்கரவாதத்தை அழிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம்லாம் தேவையில்ல, 23 நிமிஷம் இருந்தா போதும், நாங்க ஈஸியா பயங்கரவாதிகளை சுக்குநூறாக்கிட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு மனுஷன் வந்து ஒரு வேற லெவல் ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம IMF வந்து பாகிஸ்தானுக்கு ஃபண்டு கொடுத்தாங்க பாத்தீங்களா, இந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப வந்து பாகிஸ்தானுக்கு $1 பில்லியன் வந்து IMF வந்து ஃபண்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஃபண்டை அவங்க நாட்டுல வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் பண்றதுக்காண்டியும் அவங்க நாட்டு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போறதுக்காண்டி தான் IMF வந்து ஃபண்டு கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த ஃபண்டை பாகிஸ்தான் கண்டிப்பா அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. பாகிஸ்தான் இந்த ஃபண்டை வச்சு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அவங்களோட டெரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் வந்து டெவலப் பண்ணுவாங்க, பயங்கரவாதத்துக்கு தான் இந்த ஃபண்டை வந்து செலவு பண்ணுவாங்க அப்படின்னு அப்பட்டமா மனுஷன் வந்து பாகிஸ்தானை பத்தி பேசி உடைச்சிருக்காருங்க. இதனால வந்து நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, IMF வந்து பாகிஸ்தானுக்கு ஃபண்டு கொடுக்கும்போது ஒரு தடவைக்கு 2 தடவை ரீதிங்க் பண்ணி வந்து கொடுக்கணும். ஏன்னா ஒரு நாட்டுக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஃபண்டை அந்த நாடு வந்து சரியா வந்து யூஸ் பண்ணணும். ஆனா அந்த விஷயத்த பாகிஸ்தான் பண்றதே இல்லை. அப்புறம் எதுக்கு பாகிஸ்தானுக்கு ஃபண்டு கொடுக்கணும் அப்படின்னு IMF வந்து விமர்சனம் பண்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்தியா தரப்புல IMF வந்து பாகிஸ்தானுக்கு ஃபண்டு கொடுக்கும்போது நம்ம எவ்வளவோ எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணோம். ஆனா அந்த எதிர்ப்புகளை மீறி IMF வந்து பாகிஸ்தானுக்கு ஃபண்டு கொடுத்தாங்க.
இப்படிலாம் இருந்தா கூட எங்களோட ஸ்டாண்டை நாங்கள் கரெக்டாக தான் இருப்போம் அப்படின்னு IMF பாகிஸ்தானுக்கு ஃபண்டு கொடுத்தது தப்பு அப்படின்னு நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அவர்கள் அடிச்சு சொல்லியிருக்காருங்க. இப்போ இவரோட பேச்சை பார்க்கும்போது என்ன ஒரு விஷயம் வந்து தெளிவாக வந்து புரியுது, Operation SINDOOR இன்னும் வந்து முடிவுக்கு வந்து வரல. இப்போதைக்கு நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தானை மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்காங்க. அவங்க கரெக்டாக இருக்காங்களா, எல்லா வேலைகளும் கரெக்டாக செய்கிறாங்களா அப்படின்றத மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒரு மானிட்டர்லேயே பாகிஸ்தான் இருந்து அவங்க கரெக்டாக இருந்துட்டா பரவாயில்ல, இல்லை வழக்கம் போல் பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியா நம்மளோட வேலையை கரெக்டாக காட்டிடுவோம் அப்படின்றதான் நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்லாமல் சொல்லியிருக்காரு. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு பாகிஸ்தான் நடந்துக்கிட்டா பரவாயில்ல, அதை விட்டுட்டு நாங்கள் வழக்கம் போல தான் நாங்கள் இருப்போம்னு சொல்லி பாகிஸ்தான் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொன்ன மாதிரி நம்ம மெயின் பிக்சர் காட்ட வேண்டிய நேரம் வந்துருங்க. இனிமேலாவது பாகிஸ்தான் திருந்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.